இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இவ்வுலகில் வாழ்ந்திருக்கும் காலத்திலேயே நிலையான பேரின்பம், நிலையற்ற சிற்றின்பம் ஆகியவற்றை பகுத்து தெளிவாக ஆராய்ந்து நிவ்ருத்தி தர்மம் எனப்படும் துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்களுடைய பெருமையே உலகில் மிகச்சிறந்ததாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஜ்ஞேயஹ ச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்ஷதி நிர்த்வந்த்வோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. விருப்பு வெறுப்பு எனும் இருமைகளை வென்றவனே துறவி என அறிய வேண்டும். அவன் வாழ்வின் இருமைகளில் இருந்து எளிதில் விடுபடுகிறான் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதை.